எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஸ்தோத்திரம். அது நம்ம நிறைய பேர் சொல்கிறோம், ஆனால் அதோட அர்த்தம் புரிஞ்சு சொன்னால் இன்னுமே அதற்கு பலன் ஜாஸ்தி இல்லைங்களா? ஹனுமன் சுவாமி வந்து செய்து முடிக்க முடியாத காரியத்தெல்லாம் நமக்காக செய்து கொடுக்கக்கூடியவருங்க. அதாவது அந்த ஸ்தோத்திரம் பாருங்க. அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாத்திய பிரபோ. இதோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? செய்து முடிக்க முடியாதவையற்றையெல்லாம் செய்து முடிக்கும் பிரபுவே, உன்னால் நிறைவேற்ற முடியாதது எது? ஹே ராமதூதனே, கருணை கடலே, என்னுடைய காரியத்தை நடத்தி வைப்பாயாக ஐயனே அப்படின்னு நம்ம மனமுருக நம்ம ஹனுமன் சுவாமியை கிட்ட நம்ம வேண்டணும்னா கண்டிப்பா நம்மனால கடவுளால அதாவது ரொம்ப கஷ்டமான காரியத்தையும் முடிச்சு கொடுப்பவர் நம்மளுடைய ஹனுமன் சுவாமி. பக்தர்களுக்கு அருள் புரியவே இருக்கிற ஒரு கடவுள் பார்த்தீங்கன்னா ஹனுமன் சுவாமி. ராமதூதனா இருந்து ராமன் பக்தனா இருந்து ராமனுக்கு எங்கெல்லாம் ராமநாம சங்கீர்த்தனம் கேட்குதோ அங்கெல்லாம் நான் கைகூப்பி சிரந்தாழ்த்தி வணங்கி நிற்பேன்னு அவரே அவர் அவரோ அவரோட வாயாலேயே வந்த அந்த வார்த்தைங்க. அதனால நம்ம ராம பக்தர்களுக்கும் ஹனுமன் பக்தர்களுக்கும் இந்த ஸ்தோத்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இன்னொரு தடவை சொல்றேங்க. அசாத்திய சுவாதக சுவாமி அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாத்திய பிரபோ. ஓகேங்க.